Hi friends, welcome to Bhavani Karthik channel. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, நூக்கல் சுண்டல் போட்டு குருமா மாதிரி பண்ண போகிறோம். என்னென்ன தேவைன்னு சொல்லிடுறேன். இது நூக்கல் காய், நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நிறைய பேருக்கு தெரியாது, யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. நூக்கல், சுண்டல், அப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி, கருவேப்பிலை, தேங்காய் துருவி வச்சுருக்கேன், கசகசா கொஞ்சமாக ஊற வச்சுருக்கேன். அப்புறமா செய்யும் போது பார்க்கலாம். கேஸ் பற்ற வச்சுட்டு குக்கர் வச்சுருவோம். இப்போ குக்கரில் தான் குருமா பண்ண போகிறோம். ஆயில் ஊற்றிடலாம்.
ఎక్కడ ఆగులు ఇప్పుడు ఆగులు.
சரி, ஓகே. ஆயில் சூடாயிடுச்சு. பட்டை போட்டிருக்கேன், கிராம்பு, கிராம்பு எல்லாமே இந்த மசாலா ஐட்டம் குருமாக்கு தேவையானதை போட்டுட்டு சோம்பு போடணும்.
பட்டை கிராம்பா?
சோம்பு பொடியாக தான் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதுதான் இருக்குது. இல்லைனா சோம்பு கூட அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். அதை பொரிஞ்சோன்னா சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் இல்லை வீட்டில், எந்த வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம்.
சின்ன வெங்காயம் போடலாம், பெரிய வெங்காயம் போடலாம்.
போடலாம். என்கிட்ட இப்போ சின்ன வெங்காயம் தான் இருக்குது, பெரிய வெங்காயம் தீர்ந்துருச்சு. இது கொஞ்சம் ப்ரௌனாக ஆனோன்னா குக்கரில் லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது நல்லா வதங்கினோன்னா
வெங்காயம் வதங்கிடுச்சா?
வதங்கிடுச்சு. தக்காளி ஆட் பண்ணுறேன். 2 தக்காளி, அப்படியே கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். வேகும் போதே மஞ்சள் தூள் போட்டால் உப்பு தேவையான அளவு.
எவ்வளோ நேரம் வதங்கினது?
இது ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க. நல்லா தண்ணி இதுவாகி தக்காளி நல்லா வெந்துடும். மூடி போட்டுடலாம், அப்படியே அது வேகட்டும். தக்காளி வெந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே நம்ம இந்த குழம்புக்கு தேவையான மசாலாவை அரைச்சிடலாம். தேங்காய், கொஞ்சம் சீரகம், முந்திரி ஒரு 2, அப்புறம் கசகசா கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். சோம்பு போடலாம், ஆனால் சோம்பு என்கிட்ட பொடியாக தான் இருக்குது. சரி, குழம்பு போடும்போது அதில் தக்காளி வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். தக்காளி நல்லா வெந்துருச்சு. நம்ம அப்படியே வந்து குக்கர்லேயே தான் குருமா பண்ண போகிறோம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நாங்கள் குட்டி பாப்பா இருக்கனால காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம், அதனால் கம்மியாக ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நூக்கல் ஆட் பண்ணிக்கலாம், சுண்டல் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஆல்ரெடி நான் பாப்பா காலைல ஸ்கூலுக்கு சுண்டல் கொடுத்ததுனால அப்போ கொஞ்சம் வேக வச்சு நான் வேக வச்சுட்டேன். காயோட ஒரு 2-3 விசில் விட்டால் கூட போதும், சுண்டல் நல்லா வெந்துடும். இப்போ வந்து தேங்காய்லாம் அரைச்சிருக்கேன்ல, தேங்காய் நான் கசகசா முந்திரி இதெல்லாம் அரைச்சல அதை ஆட் பண்ணிக்கலாம். அதோட தண்ணியும் அதை மிக்ஸ் பண்ணி அரைச்சேன்ல, அதிலே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஊற்றிருக்கேன்.
ஓரளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிட்டா அந்த குழம்பு
ஆட் பண்ணிக்கலாம். ஆமாம், ஏன்னா இந்த நூக்கல் இந்த நீர்க்காயெல்லாம் அபி சாப்பிட மாட்டாள்ல. இப்போ இந்த மாதிரி குருமாலாம் வச்சுட்டோம்னா அதை நல்லா மசிச்சு சாதத்தோடு வச்சு ஊட்டி விட்டுடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டுடலாம். காய் வேக மட்டும் தான். சுண்டல் காலையே ஆல்ரெடி கொஞ்சம் வேக வச்சு பாப்பாவுக்கு ஸ்கூல் கொடுத்தேன்ல, அவளுக்கு கரெக்டான இதில் வேக வச்சுருக்கேன்.
3 விசில் விட்டால் போதும், வெந்துடும்.
ஆ போதும். குக்கரை மட்டும் பார்த்து ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ நிறைய குக்கர் வெடிக்குதுன்னு சொல்கிறாங்க. லைட்டாக ஆன் பண்ணிக்கிறேன்.
வெந்துருச்சா?
ஆ வெந்துருச்சு. 5 விசில் வச்சுருக்கேன், வச்சுட்டேன். ஏன்னா இதை கொஞ்சம் நான் பெருசு பெருசாக கட் பண்ணிட்டேன், கொஞ்ச நாள் வேகலை. ஆனால் 5 விசில் வச்சதுக்கப்புறம் நல்லா வெந்துருச்சு. லைட்டாக மல்லி இலை இது பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
முடிஞ்சா?
ஆ முடிஞ்சிச்சு. மல்லி இலை போட்டுடலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்பு, குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். ஆஃபீஸ் போகிறவங்களும் ஈஸியாக வச்சுக்கலாம், முடிச்சிடலாம்.
ஈஸியாக முடிச்சிடலாம். ஹாஃப் அன் ஹவர் தானே டைமு.
ஆமாம், இந்த காயும் நம்ம ஹெல்த்தியாக உள்ள சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், சீக்கிரமாக முடிஞ்ச மாதிரியும் இருக்கும். முடிஞ்சிச்சு. மல்லி இலை போட்டுட்டு எப்பயும் போல் இப்படி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அந்த மல்லி இலையோட ஸ்மெல் நல்லா, ஃப்ளேவர் நல்லா இருக்கும். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணிவிடுங்க. ஆஃபீஸ் போகிற ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.